கேட்டீங்களா? லோக்கல்ல குதிரையை தான் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டீங்களா? அது மாதிரி தான் பண்ணி எல்லாரும்
லோக்கல் குதிரை என்ன மூஞ்சி ஒரு கலர்ல இருக்கு, உடம்பு ஒரு கலர்ல இருக்கு.
அது ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்துட்டு போறாங்க. நான் பாட்டி வந்தா எப்படி கொடுக்குற சொல்லு, இது மாதிரி ரெண்டு பேர் இழுக்கிற மாதிரி இருந்தா பாட்டி எந்த குதிரை வாங்க சொல்லு,
இது ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருக்கிற இழுப்புக்கு அது நிக்க மாட்டேங்குது.
நிக்க மாட்டேங்குது. நீ லோக்கல்ல நான் குதிரை வாங்கி இது மாதிரி ஒரு குதிரையை வாங்கி கட்டிட்டு வருஷம் பூரா நின்று தான் நிற்கணும். அது என்ன பண்ணுது அது? ஆ என்
செம்ம ரன்னிங்ல ரெண்டு பேர்த்தையும் இழுத்துட்டு அது இழுத்துட்டு ஓடிட்டு இருக்கு.
ஆ திரும்பி உதைக்கிற பார்க்குது காலு. அட்டகாசம் தாங்க முடியாத மாதிரி என்ன பண்ணுதுன்னு
அதனாலதான் இந்த வளர்த்துறவங்க கிட்ட குதிரை அதிகமா வாங்குறது இல்ல.
வளர்த்துறங்கிட்டேன்னா நம்ம ஏரியா லோக்கல் குதிரையும் ரொம்ப, அதாவது ஒவ்வொருத்தருக்கிட்ட நல்லா இருக்குங்க அது.
Welcome to Tamil Singam channel.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த குதிரை சேல் முடிஞ்சிருச்சுங்களா?
சேல் முடிஞ்சதுங்க.
ஆஹ் இது என்ன ரகத்துல சேர்ண்ணா?
ஆனால் இது சுத்த கருப்புண்ணா, ஆண் குதிரை.
சுத்த கருப்பு ஆண் குதிரை.
ஆமாங்க.
ஆஹ் எத்தனை வயசு இருக்குங்க?
அண்ணா வயசு ஒரு ரெண்டு வயசு பக்கமாக இருக்கும்.
ரெண்டு வயசுக்குள்ளதான் இருக்கும். இன்னும் பல் போடல.
ஆ பல்லு போடலைங்க.
பல் போடாத குட்டி. அவர் தான் வாங்கியிருக்காருங்களா?
இவர் நம்ம அண்ணன் தான் வாங்கியிருக்காரு, என்னோட ஃப்ரெண்டு.
சரி சரிங்க. உங்க பேருங்க?
என் பேர் சதீஷுங்கண்ணா.
சதீஷ்.
ஆமாம்
ஏய்
ஆஹ் என்ன ரீசன் வாங்கிருக்கீங்க?
அண்ணா, அது ரேஸ்க்குண்ணா.
ரேஸுக்கு. சரி சரிங்க, ரேஸுக்கு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
நான் இங்கே லோக்கல் தானே, சீனாபுரம்.
சீனாபுரம் தான். இப்போ எத்தனை ரேஸ்ல ரேஸ்ல கலந்து வின் பண்ணியிருப்பீங்க?
அண்ணா நாங்கள் நாலுங்கண்ணா.
நாலு. சரி ஓகே.
ஏய் கம்னர்
எப்படி என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க இந்த குதிரையை?
ரேட்டு பா பாஞ்சு ரூபாய்க்கு முடிச்சுக்கண்ணா.
பாஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. சரி ஓகே. எப்படி இதுக்கு முன்னாடி ஒரு ரேட்டு குதிரை வாங்கிருக்கீங்களா? இந்த ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிருக்கீங்க.
வாங்கியிருக்கிறேண்ணா, வாங்கியிருக்கேன்.
எப்படி குதிரை இல்லைனாலும் ஒருத்தா இருக்குங்களா?
குதிரையெல்லாம் ஒர்க்குங்கண்ணா.
ஒருத்தர் ரேஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ரேஸ்க்கெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறாரு.
சரி சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
ஓ கொடுத்துருங்க.
ம் வந்துடுறது இல்லைங்க சார். எப்படியா? ஏ சந்தோஷமாக கொண்டு போய் நல்லா இருக்கு. மேலும் மேலும் பெருகும். கிழக்கு அந்த கிழக்கு அந்த இழுத்துட்டு போயிட்டு. குதிரை பிரிவுகள் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் செல்வராஜ் பேசுகிறேன். நான் இப்போ இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா விஜயபுரி விஜய் விஜயமங்கலம் விஜயபுரி அம்மன் தேர் திருவிழாவில் இருக்கிறேங்க. இந்த தேர் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை மணி ஸ்டார்ட் ஆனது.
சரிங்க.
இந்த டைம் ரொம்ப லேட்டாக வந்தால் குதிரையை கிடைக்காதனால.
சரி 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 ஓகேண்ணா.
ஆமாங்க. இப்போ
இன்னைக்கு வந்து எத்தனை குதிரைகள் தேர் திருவிழா கொண்டாந்துருக்கீங்க?
தேர் திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு இருபது ரூபாய் கொண்டு வந்துக்கிறேங்க.
இருபது ரூபாய். எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க?
இருபது ரூபாய் ஸ்டார்டிங் பத்து ரூபாயிலேருந்து இருக்கு.
பத்து ரூபாயில இருந்து.
ஆமாம், அதை விட கம்மியாக இல்லைங்க.
சரி ஓகே. பா
குதிரைகள் இல்லைங்க ஃபஸ்ட்டு.
குதிரைகளே கிடைக்கல.
ஆமாம்.
ஏன்னா இன்னைக்கு அஞ்சாறு நாள் தான் கொண்டாந்து இறக்கிருக்கீங்க, அதனால தான் கேட்டேன்.
ஆ கடைசி அன்னைக்கு வந்துருக்கேன் பாருங்க. நான் குதிரை அடிச்சிருந்தா நான் பதினொரு மணிக்கு வந்திருக்கலாம்.
சரி சரி. இப்போ இப்போ வந்து பதிவுல பாக்குற குதிரைகள் வந்து இங்க தேர் திருவிழா முடிஞ்சாலும் கூட அங்க உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
குதிரைகள் இல்லை, அதனால வீட்டில் கிடைக்கும். இங்கே கொடுத்தது போக நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடும் மிச்சம் எல்லாத்தையும்.
சரி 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 ஓகேண்ணா.
ஆ
ஃபர்ஸ்ட் எந்த குதிரையில இதுல இருந்து போய்க்கலாங்களா?
ஆ இது வந்து பெண் குதிரைங்க.
பெண் குதிரை.
ம்
இது வந்து பஞ்சகல்யாணியில் சேருங்களா?
இல்லை பஞ்சகல்யாணி. ஆ பஞ்சகல்யாணி டைப் நாலு கால் விளையாடும்.
நாலு கால் வெள்ளை நெத்தி வெள்ளையோடு இருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வருங்க?
இது ரேட்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபா வருங்க.
இருபத்தி அஞ்சு.
ஆமாங்க. வண்டியில் ஓடுங்க.
வண்டி பழக்கத்தோட இருக்கு.
வண்டி பழத்தோட்டம்.
பல்லுங்க?
பல்லாச்சுங்க.
பல்லு ஆச்சு.
பல்லாச்சுன்னா என்ன இளம்பொருள் தாங்க. ஆமாம்.
இருபத்தி அஞ்சு சொல்றீங்க. விலை வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
இதே கம்மி தாங்க. இதுலேயே இதுக்கே குதிரை இல்லை.
இதே கம்மி தான்.
இனி இதை விட நீ அனுசரிச்சு அனுசரிச்சு கொடுக்குறதுக்கு முதல் மார்க் எடுத்தா நான் முன்னே கம்மியாக கொடுத்துடலாம்.
ஏன்னா தோல்.
எவ்வளோ வேணாலும் அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
சரி சரி
விலை குதிரை வந்து டிமாண்ட் ஆயிடுச்சு. நாங்கள் போகிறோம் இங்கே அங்கத்து கோரிக்கைலாம்.
சரிங்க. சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாங்களா?
சரி ஓகே ஓகே.
அடுத்து நெக்ஸ்ட்டு
அங்கிருந்து பார்த்துலாம்.
இந்த வெள்ளைக்கு போயிடலாங்களா?
ம்
இந்த வெள்ளை வெள்ளை தானேங்க?
இது சப்ஜாங்க.
சப்ஜால சேர்றது.
சப்ஜால ஆண் குதிரைங்க.
சப்ஜாலேயே ஆண் குதிரை.
ஆமாங்க.
பல்லுங்க?
இது பல்லாச்சுங்க குதிரைங்க.
குதிரை பல்லாச்சு.
ஆமாங்க. இது சேலாச்சுங்க.
சேல் முடிஞ்சிருச்சுங்களா? இது என்ன வண்டி பழக்கத்தோட இருக்குங்களா?
சேல் முடிஞ்சுதுங்க. வண்டி பழக்கமெல்லாம் இல்லைங்க.
வண்டி பழக்கமெல்லாம் இல்லை,
ஆமாங்க. இது கலர் கடி கொடுத்துருக்கோம்.
கலருக்காண்டியே வாங்கிட்டாங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
ஆமாங்க. இரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
இருபத்தி அஞ்சு.
ஆமாங்க.
சரி ஓகே.
ஆண் குதிரைங்க. சைஸ் ஒரு நாற்பத்தி ஆறு அளவு வரும்.
சரிங்க, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஏன்
இது பெண் குட்டிங்களா?
பெண் குட்டிங்க.
இன்னும் பால் முடிய விழுகாம இருக்க மாட்டிருக்குங்க.
ஆ பால் முடி உழுகாம இருக்குங்க.
எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
இது குட்டி வந்து ஒரு ஒரு வயசுக்குள்ளே இருக்குங்க.
ஒரு வயசுக்குள்ள இருக்கும். என்ன விலை வரீங்க?
இது ஒரு பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
பன்னெண்டு ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
சுழியெல்லாம் எப்படிண்ணா? சுத்தமா தப்பா தான் இருக்கும்.
சுழி லட்சம் கம்மியாக தப்பாக தான் இருக்குங்க. ஆமாங்க.
சரி ஓகேங்க. ஃபைனல்
வந்தால் ஒரு பத்து ரூபாய்க்குள்ள அனுசரிச்சு கொடுத்துருவாங்க.
அனுசரிச்சு கொடுக்கலாம் பத்து ரூபா.
ஆமாங்க.
சரி ஓகேங்க, அப்படியே அடுத்து பார்த்துக்கலாம்.
ஆ ஓகே.
அடுத்து
இது வந்து ப
நெத்தி வெள்ளை
இது பஞ்சகல்யாணி ஆண் குட்டிங்க.
கொஞ்சம் இல்லைங்க,
பஞ்ச கல்யாணியில் ஆண் குட்டி பாக்ஸிங் சுழியோடு இருக்கு.
பாசிங் சுழியோட.
ஆமாம். அதான் இது மஸ்தகம் மட்டும் உச்சி முட்டி ஆகி போச்சு.
சரிங்க.
ஆமாம், அது தப்பு இல்லைங்க. இது குட்டி நல்ல குட்டிங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபா வரும்.
இருபத்தி அஞ்சு ரேஞ்சு வரும்.
ஆமாம். இன்னும் குட்டி பல்லு போடாத குட்டி, சின்ன குட்டி.
இது வந்து எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
ஒரு ஒன்றரை வயசு குட்டி இருக்கும்.
ஒன்றரை வயசு.
ஒன்றரை வயசு குட்டி
ஒன்றரை வயசுக்குள்ளதான் இருக்கும். என்ன ரேட்னா முடிக்கலாங்க ஃபைனல்?
வந்த ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மி கொடுக்கும். பஞ்சகல்யாணியில் பாக்ஸிங்.
பஞ்சாயிலேயே பாக்ஸிங் சுழியோட இருக்கு.
ஆமாங்க. ஆண் குதிரை.
ஆண் குதிரை எதுவும் இல்லாம.
ஆமாங்க. ஆண் குட்டி
சரி ஓகேங்க. இப்போ எத்தனை ஹைட் இருக்குங்க?
இப்போ ஒரு நாற்பத்தி ரெண்டு வருங்க.
நாற்பத்தி ரெண்டு. இன்னும் ஹைட் ஏறுங்களா?
ஆ இன்னும் ஹைட்டு வருங்க.
இன்னும் ஹைட் ஏறும்.
ஆமாம்.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
இது பெஸ்ட் வந்து பெண் குதிரைங்க.
பெண் குதிரை
ஆமாம். இவர் நம்ம சித்தப்பா தேனி இருந்து வந்துக்கிற அப்படி.
அப்படிங்களா?
ஆமாம். இதை பாரு.
தேர் திருவிழாக்கோசரமா கூப்பிட்டுருக்கீங்களா?
ஆ ஆமாம்.
ஏ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டா பரவாயில்ல, தேர் திருவிழா முடியிற அன்னைக்கு கூப்பிட்டு வந்துருக்கீங்க.
ஐயா நானும் இன்னைக்கு தான் வந்துக்கிறேன். நீ என்ன ஒருத்தர் நான் இருக்கும்போது கூப்பிட முடியும்.
சரி ஓகே.
ஆ
அவர் பேருங்க?
என் பேர் முரியன்.
முனியன். நீங்க அங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
காப்பி செட் தான்.
பிசினஸ். என்ன பிசினஸ்ங்க?
காப்பி, ஏலம், மிளகு, வாழை,
ஆ இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே,
நான் ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இவங்க தனியாக அங்கேயும் ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம்.
அங்கேயே எடுத்து பண்ணிக்கலாம்.
அங்கேயே எடுத்து பண்ணிக்கலாம் விட.
சரி, ஓகே.
ஓகேங்களா?
சரி, நான் அப்படியே குதிரைக்கு போயிடலாம்.
ஆ இது வந்து பெண் குட்டிங்க, பெண் குதிரை.
இது வந்து என்ன ரேட் வருங்க? பெண் குதிரை.
ஆமாம், இது மைசூரில் அந்த டாங்கால ஆள் ஏற்றி ஓடுவாங்களா, அதில் ஓடின குதிரை ஒம்பது சுழி சுத்த தெளிவான குதிரைங்க.
ஆமாங்க,
நாற்பத்தி ஆறு இன்ச்சு ஏறு சவாரி டா டாங்காவில் எல்லாமே இருக்குது.
ஏறு சவாரி இருக்கு. சரி சரி.
வண்டியில் நல்லா போகுது, எந்த இடக்கும் பண்ணாத தெளிவான குதிரைங்க.
இது வந்து ஈல்டு இறங்கி இருக்குங்களா?
எது குட்டி ஓட்டிருக்குங்க.
குட்டி போட்டிருக்கா? குட்டி போட்டிருக்கு.
ஆமாம், பல் சேர்ந்த குதிரை தான்.
பல் சேர்ந்த குதிரை தான். என்ன ரேட் வருங்க?
அது ரேட்டு வந்து இருபத்தெட்டு ரூபா சொன்னேன்.
ஆ
இது ஒரு பாட்டி கேட்டுக்குது. நான் சாயங்காலம் அமௌண்ட்டோட வரேன்னா ப வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா சேலுக்கு போட்டுருவோம்.
சரி, ஓகே.
ஓகேங்க.
அப்படியே அடுத்து பார்த்துடலாம். இந்த குதிரைங்கண்ணா
இது வந்து பெண் குதிரைங்க.
பெண் குதிரை.
ஆமாங்க.
என்ன நேரத்தில் சேருங்க?
இது வந்து கல்டா டைப்பில் சேருங்க. செவலையில் கல்டா, செவலையில் கல்டா.
கல்டா டைப்ல வரும். சுரங்கு செவலையில கல்டா.
ஆமாம்,
பெண் குதிரை நீங்க.
பெண் கு பல்லாச்சுங்க.
பல்லு பல்லு ஆச்சு.
வண்டி குதிரைங்க, வண்டியில் போகும் குதிரை சாதுவான குதிரைங்க.
ஈல்டு இறங்கி இருக்குங்களா?
ஹீல்டு இருக்குங்க, இறங்கி இருக்குங்க.
ஈல்டு இறங்கி இருக்கும். சரி சரி. சுழியெல்லாம் இந்த கோளாறு இல்லை.
சுழியில் ஒம்பது சுழி சுத்தம், ஒம்பது சுழி சுத்தம்.
ஒம்பது சுழி சுத்தம். என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஏதுங்க இது ஒரு இருபது ரூபான்னா ஒரே ரேட் கொடுத்துடலாங்க.
ஃபைனல் ரேட்டே இருபது ரூபா தான், அது கம்மியாக ஆகாது.
இருபது ரூபா. அதுக்கு கம்மியாக வாங்கி இங்கே குதிரை கிடைச்சா சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
நீங்களே வாங்கிக்கிறீங்க. சரி, ஓகே. இப்போ குதிரைகள் வந்து விற்கிற மாதிரி இருந்தாலும் யாராச்சும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்குவீங்களா?
நான் எதுங்க குதிரை விற்கிற மாதிரி இருந்தால் லோக்கல் குதிரைகள்லாம் ரொம்ப குறும்பு அதிகமாக பண்ணுதுங்களே.
குதிரைகள் விற்கிற மாதிரி இருந்தா? ஆ
இப்போ இந்த குதிரை எட்டு வந்து யாரும் இப்போ நேரம் வரைக்கும் பிடிச்சி நிற்கிது. லோக்கல் குதிரை ஒன்று நான் இப்போ கூட்டிகிட்டு போய் வீடியோ போடுறேன்.
ஆ
அது ஃபர்ஸ்ட் கையில் தொடர் கொடுத்தாரு மட்டும் பாருங்க.
அந்த அளவுக்கு மிரட்டி வச்சிடுறாங்க.
அந்த அளவுக்கு குதிரை இப்போ இதெல்லாம் அந்த நல்லா மேய்ஞ்சிட்டு அது கொஞ்சம் இதாக இருக்குது, ஆளு கூட பழகி இந்த இதாக ஆகிக்கிறதுங்க.
சரி சரி.
ஆனால் நம்ம ஏரியா குதிரையை வாங்கி ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
சிரமம்.
அது அங்கே பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு வீடியோ திருப்பி பாருங்க, அந்த அந்த குதிரை பாருங்க.
அந்த லாஸ்ட்ல இருக்கிற குதிரை
ஆ அது இந்த லோக்கல் குதிரை தாங்க.
புளியம்பூர்ல சேர்றதுங்களா?
ஆ புளியம்பூ கல்டா தாங்க.
புளியம்பூர். ஆ
ரொம்ப அலும்பு பண்ணுது, கையில் தொடறதுக்கு விட மாட்டேங்குது.
அப்பளையே ஒருத்தர் அடிச்சு பின்னி இருக்கு, தப்பிச்சிட்டாரு.
ஏய் வாங்க பக்கத்தில் போல வாங்க. வா,
குதிரை ஜம்முன்னு இருக்கு கலர்ல.
குதிரை ஜம்முன்னு இருக்குது, ஆனால் கொஞ்சம் பயங்கரமான முடக்கடி.
உடக்கடி இது ஆண் குதிரைங்களா?
இது ஆண் குதிரைங்க.
இது என்ன விற்பனைக்கு எது கொண்டாந்துருக்காங்களா?
இது விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். குதிரை முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஆண் குதிரை.
முப்பது ரூபா சொல்றாங்க.
ஆமாம்
ஆண் குதிரை முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து நீங்க வித்த குதிரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம், குட்டியில் நான் கொடுத்தேங்க. அது பயங்கர சேட்டைங்குது.
குட்டியில் நீங்க கொடுத்ததுதான்? குட்டியிலேயே சேட்டதா?
இல்லை இப்போ பா நான் கொடுக்கும்போது சாதுவாக இருந்துச்சுங்க.
ஆ
பயங்கர சேட்டை பண்ணி வச்சுக்கிறாங்க.
சரி சரி.
ஆலையை போட்டு உழப்பி கெட்டு கொண்ட காலத்துல.
இது என்ன பஞ்சகல்யாணியில் சேருங்களா?
ஆ, பஞ்சகல்யாணம் சரி.
பஞ்சகல்யாணியில் சேரும்.
பஞ்சகல்யாணில் கல்டா.
கல்டா. இதே வந்து இந்த குதிரை வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஓகே. ஆ, வண்டி இதில் போகாது, அதில்.
ஆள் பார்க்கறதே ஒரு நிமிஷத்தை பார்த்துக்கிட்டு தெரியுதா?
ஏன்னு
பார்க்கறதே ஒரு மாதிரியா சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கு.
பார்வை எப்படி இருக்குது?
இந்த காது வெடப்பு வந்ததுனாவே சிரமம் தான்.
ம்,
டேய் டேய்,
கடைசியாக போட்டுக்கலாம்.
இதெல்லாம் வித்த குதிரை. அடுத்து ஆ இந்த செவலை
இது வந்து பெண் குட்டிங்க.
பெண் குட்டி, குட்டி தானுங்களா?
இல்லை பெண் குதிரை. இல்லை நான் முடிச்சுக்கிறேன்.
குதிரை.
இல்லைங்க, அதே வீடியோ எடுக்கணும்.
ஆனா இந்த குதிரை பெண் குதிரை, நெத்தி வெள்ளையோடு இருக்கு,
இது வந்து பெண் குதிரைங்க. ஆமாங்க, நெத்திப்பட்டா ஓடுற இருக்குதுங்க. சம்மன் டைப்பில் இருக்குங்க.
சம்மன் டைப்ல. ஒரு கால் வெள்ளைங்களா?
ஆமாங்க, ஒரு கால் வரல. சுழி வந்து பத்து சுழி ராஜா சுழியோட இருக்குது. சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சு இருக்குது.
நாற்பத்தெட்டு இன்ச் இருக்கு.
நாற்பத்தெட்டு இன்ச்சுக்கு டாங்காவில் ஓடணும் குதிரைங்க.
ஓ, ஓடின குதிரை.
டாங்கா வண்டியில் ஓடு, வண்டியில் ஓடணும் குதிரை.
சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட் வருங்க?
ஆ, இது வந்து ஒரு முப்பது ரூபா வருங்க.
முப்பது ரூபா வரும்.
ஆமாங்க,
இப்போ பெண் குதிரைன்னு இருக்கீங்க, குட்டி கிட்டி எல்லாம் போட்டிருக்கா?
குட்டி போட்டுருக்குங்க.
குட்டி போட்டிருக்கு.
குட்டி போட்டுருக்கு.
ஆ, ப்ரீட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம்,
பிரீடு ஆ பிரீடுக்காக.
ப்ரீடுக்கே ஆகும்.
ஆமாங்க,
சரி ஓகேண்ணா. இது ஃபைனல் என்ன ரேட்டுங்க?
முப்பது ரூபா சொன்னேன், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மி கொடுக்கலாங்க.
கட்டுப்படி ஆறு விலையா இருந்தால் அனுசரிச்சு தரலாம்.
அனுசரிச்சிடலாங்க.
சரி ஓகேங்க, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஓகே.
அண்ணா இந்த குதிரை
இது வந்து பெண் குதிரைங்க.
பெண் குதிரை.
ஆமாம், இது ஆல்ரெடி வீடியோ வந்திருக்கு.
ஆ
இன்னும் சேல் ஆகலை. கொஞ்சம் குதிரை அன்னைக்கு இருந்தது கொஞ்சம் உடஞ்சி போச்சு.
உடஞ்சிருச்சு.
ஆமாம், குதிரை குதிரை அழைச்சி போச்சு.
ஆ
என்ன இப்போ ரெண்டு பல்லு குட்டிங்க. வா,
ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற குட்டி,
ரெண்டு பல்லு பல்லு போடுற ஸ்டேஜ். சைஸ் ஒரு நாற்பத்தேழு.
பல் போடுற ஸ்டேஜ். ஆ
அன்னைக்கு பயங்கரமான முடக்கடியாக இருந்துச்சு. கையில் தோட்டுருக்கலாமா, இப்போ தொட்டு பேசிட்டு இருக்கிற அவ்வளோதான்.
நல்லா நல்லா சாதுவாயிருச்சு.
இன்னும் சுவாதம் ஆகலைங்க.
இன்னும் சாது ஆகல.
மூஞ்சி மட்டும் தான் தோடுற. அதுக்கு அந்தாலும் போனால் கொஞ்சம் ஆட்டம் கட்டு
இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கிற குதிரைகள்லாம் வாங்கினோம்னா ரேஸுக்கு நல்லா இருக்குங்களா? ஸ்பீடு அதிகமாக போகுமா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஏன்னா சில பேர் இந்த ரேஸுக்கு ஓட்டுறவங்களாம் இந்த மாதிரி ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி குதிரைகள் தான் கேட்பாங்க, கொண்டு போய் கண்ட்ரோல் பண்ணி வச்சு வளர்த்துறக்கு.
ஆ, இது குதிரை நெட்டு நீளம் இருக்குது, எலும்பொக்கு இருக்குன்னா சைஸு ஒரு ஐம்பது ஐம்பது இன்ச்சு வரைக்கும் எட்டி பார்க்குங்க.
ஐம்பது இன்ச்சு மட்டும் ஒரு சைஸு.
ம்,
ஃபைனல் இது என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருந்தேன். ஒரு முப்பது ரூபான்னு கொடுப்பேன்.
ம் முப்பது ரூபானா கொடுக்கலாம்.
ஆ
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
சரி.
ஆண் குட்டி. ஏன்னா ரொம்ப பொடி குட்டியா தூக்குறீங்களா?
ம்,
ரொம்ப பொடி குட்டியா இருக்க மாட்டிருக்கு. எத்தனை ஒரு ரெண்டு மாசம் குட்டி இருக்குங்களா?
அவ்வளோதான்.
ரெண்டு மாசம் குட்டி தான்.
இது ரெண்டு மாதம் குட்டி தான், ஆண் குட்டிங்க.
ஆ
சுழியில் சுத்தம். ஆனால் வாங்க, சுழியில் சுத்தம்.
ம்
அப்புறமாடி ஆண் குட்டின்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு மாதம் குட்டி.
இது என்ன கரிகால் குமேத்துல சேருங்களா?
சுத்தமான கறிக்கால் குமேத்துங்க. இன்னும் பால் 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 முடியல உழுகல, உளுந்தா என்ன தெரியும்.
சுத்தமான கரிக்கால் குமேத்து. ஆ பால் முடியும் இன்னும் நிறைய இருக்கு, அப்படியே ஒழுங்காம.
ஆமாம், ஆசைக்கு வளர்த்துறதுக்கு
இது வந்து சுழி எல்லாம் எத்தனை இருக்குங்க?
சுழி ஒம்பது.
ஒன்பது சுழி இப்போதைக்கு.
ஆமாம்,
சுழி வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மார்க்கு வழி இல்லை. என்ன இந்த பால் முடியல உழிச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஈன எது இருந்தால் தெரியும், அவ்வளோதான்.
சரி சரி.
ஆ
இது என்ன ரேட்டு சொல்றீங்க?
எதுங்க?
இது
இது வந்து ஒரு பத்து ரூபா சொல்கிறாங்க.
பத்து ரூபா சொல்றீங்க.
ஆமாம், ஏதோ அனுசரிச்சு கொடுப்பாங்க.
பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
வாங்க.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம். ஆனா இந்த குட்டி
இந்த குட்டி வந்து கறி இது கல்டாங்க.
கல்டா,
ஆமாம், சிவப்பு கல்டா, சீனி கல்டா குட்டி.
சிவப்பு கல்டா, நெத்தி நெத்தி சுட்டியோட இருக்கா?
நெத்தி நெச்சுள்ளியோட இருக்கு. நெத்தி நல்லா டாப்பு, ஒம்பது சுழி சுத்தம். குட்டி தாங்கண்ணா.
இது இது வந்து என்ன ரேட் வருங்க?
இது குட்டி ஒரு பாஞ்சு ரூபா வருங்க.
பாஞ்சு ரூபா. பாஞ்சு ரூபாய்க்கு சுழி எல்லாம் எப்படிண்ணா?
சுழியில் ஒம்பது.
ஒன்பது சுழி சுத்தம், எந்த கோளாறு இல்லை.
ஆமாம், எந்த கோளாறு இல்லை.
சேட்டையெல்லாம் சாதுதான்.
சேட்டையில் சாதம் இருக்கு. ஆ
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
வந்தால் அனுசரித்து கொடுப்பாங்க. அதுக்காக ரொம்ப அனுசரிச்சு இல்லை, ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகும்.
அனுசரிச்சு தான் கொடுக்க முடியும், அக்யூரேட்டா சொல்ல முடியாது. ஆ சரி ஓகேங்க, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
சரி, ஓகே.
அடுத்து வால் டிசைன் எல்லாம் நல்லா ஜம்முன்னு கட் பண்ணியிருக்காங்க. இது என்ன சமன்ல சேருங்களா?
இது கரிக்கால் சம்மனுங்க.
கரிக்கால் சம்மன்னு.
ஆமாம்,
ஆ இது என்ன ரேட் வருண்ணா?
ஆனால் இது கரிக்கால் சம்மனு. இது வந்து பத்து சுழி சுத்த ராஜா சுழி வருங்க.
ஆ
இது வந்து விலை வந்து இருபது ரூபா வருங்க.
இருபது ரூபா ரேஞ்சு வரும்.
ஆமாம், சைஸ் ஒரு நாற்பத்தி நாலு வருங்க.
ஆ குண்டா குட்டிங்களா?
நாற்பத்தி நாலு இன்ச்சு. பெண் பெண் குதிரை.
பெண் குட்டி.
ஆமாம்,
ரேட்டுங்க
ரேட் இருபது ரூபா இருபது ரூபா வரும்.
இருபது ரூபா வரும். இப்போ இது வந்து எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
இது பல்லாச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வயசு இருக்கும், அவ்வளோ.
ஆறு வயசு இருக்கு.
ஆமாம்,
அப்ப இதுதான் போனி டைப்பு தான், இதுக்கு மேல வளராது நீ.
ஓன் டைப் தாங்க, வளராதுங்க.
சரி சரி.
ஆ
இது வண்டி பழக்கத்தோட இருக்கிறது.
வண்டி பழக்கம் இல்லைங்க, சினையாக இருக்கு.
சினையா இருக்குங்களா?
ஆமாம்.
ஓகே, சினையான பெண் குதிரை.
ஆ
இது தேவைனாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே அடுத்து இருக்கிற குதிரைகளும் பார்த்துடலாம். அடுத்துனா அது கடைசி.
ஏய் ஆ
இது என்ன பெண் குதிரைங்களா?
இது பெண் குதிரைங்க.
என்ன நேரத்துல சேருங்க?
இது சம்மனு பா.
சம்மன்.
ஆமாம்.
சம்மன்ல சேர்ற குதிரை.
ஆ ஆனால் இது ஒம்பது சுழி சுத்தம், சைஸ் ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வருங்க.
இது என்ன ரேட் வருதுங்க? ஆ
ஆமாம், இது வண்டியில் ஓடுங்க குதிரை, வண்டி குதிரை.
வண்டியில எல்லாம் ஓடும். ஆ ஏறு சவாரி அதுலயும் இருக்கு.
ஆமாங்க. ஏர் சவாரியும் போகும்.
ஏறு சவாரி வண்டி பழக்கத்தோட தொழில் தெரிஞ்ச குதிரை,
ஆ ஏர் சவாரி இது ஆ ஏர் சவாரி குணத்துலேயும் நல்லா இருக்குங்க.
நல்ல சாது.
ஆமாங்க. விலையில இருபத்தஞ்சு ரூபா வரும்.
இருபத்தி அஞ்சு ஃபைனல்.
ஆமாங்க. ஃபைனல் நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
சுழியெல்லாம் சுழி சுத்தம்.
சுழிய சுத்தம்.
இருபத்தி அஞ்சு சொல்றீங்க, பேசினா அனுசரிச்சு தரலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
அது லோக்கல் குதிரை கேட்டிங்களா? லோக்கலில் குதிரையை தான் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டிங்களா? அது மாதிரி தான் ஒன்று எல்லாரும்.
லோக்கல் குதிரை என்ன மூஞ்சி ஒரு கலர்ல இருக்கு, உடம்பு ஒரு கலர்ல இருக்கு.
அது ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்துட்டு போகிறாங்க. நான் பாட்டி வந்தா எப்படி கொடுக்குற சொல்லு, இது மாதிரி ரெண்டு பேர் இழுக்கிற மாதிரி இருந்தா பாட்டி எந்த குதிரை வாங்குவா சொல்லு.
இது ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருக்கிற இழுப்புக்கு அது நிக்க மாட்டேங்குது.
ஏ நிற்க மாட்டேங்குது. நீ லோக்கல்ல நான் குதிரை வாங்கி இது மாதிரி ஒரு குதிரையை வாங்கி கட்டிட்டு வருஷம் பூரா நின்று தான் நிற்கணும். அது என்ன பண்ணுது அது? ஆ என்
செம்ம ரன்னிங்ல ரெண்டு பேர்த்தையும் இழுத்துட்டு அது இழுத்துட்டு ஓடிட்டு இருக்கு.
ஆ திரும்பி உதைக்கிற பார்க்குது காலு. அட்டகாசம் தாங்க முடியாத மாதிரி என்ன பண்ணுதுன்னு.
அதனாலதான் இந்த வளர்த்துறவங்க கிட்ட குதிரை அதிகமா வாங்குறது இல்ல.
வளர்த்துறங்கிட்டேன்னா நம்ம ஏரியா லோக்கல் குதிரையும் ரொம்ப, அதாவது ஒவ்வொருத்தருக்கிட்ட நல்லா இருக்குங்க. அது எல்லாமே எல்லாம்னு சொல்ல முடியாது.
ஆ
ஒவ்வொரு குதிரையும் பொறுத்து இருக்குங்க.
சரி
ஒவ்வொருத்தரும் ஃபோனில் சொல்லி போட்டாலும் அனுப்பிச்சு அனு கேட்பாங்க. ஆனால் வானா வானாம்மா.
ம்
அங்கே போய் பார்த்தா அந்த குறையில ஏதோ ஃபால்ட் இருக்கு, மிஸ்டேக் இருக்குது.
சரி சரி
நாம் எல்லாத்தையும் பார்த்து நான் இங்கே போய் பார்த்தோம்னா எல்லாம் நம்ம மனசு பிடிச்சி எடுத்துட்டு வரலாம். ஒன்று ரெண்டு விற்கலாம், அவ்வளோதான்.
சரி சரி ஓகே. நான் அப்படியே இந்த குதிரை பெண் குட்டி என்ன கலர்ல சேருங்க?
இது வந்து பெண் குட்டிங்க. ஆமாங்க. இது கல்டா.
கல்டா.
ஆமாங்க.
கல்டால சேர்ற குட்டி, பெண் குட்டி. எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க?
என்ன பல்லு போடாத குட்டிங்கண்ணா.
ஓ, குழந்தை குட்டி,
பல்லு போடாத குட்டி ஒரு ஒன்றரை ஒரு வயசு ஒன்றரை வயசு இருக்குங்க.
ஒரு வயசு ஒன்று.
இதே ரெட்டையில் ஒரு ரேஸ் ஓடிச்சு.
ஓ, இதே ஒரு ரேஸ் ஓடி இருக்கு.
ரெட்டை குதிரை போட்டு ஓடுவாங்க இல்லைங்களா, அது ரேஸ் ஓடிச்சுங்க வடக்கு சைடு.
ஆமா, இந்த வடக்கத்து சைடு.
நான்
இங்க நம்ம ஏரியாவில ஒத்த குதிரை தான் ரேஸ் ஓட்டுவாங்க.
அங்கே அங்கெல்லாம் ரெட்டையில் போட்டு ரெட்டை குதிரையில் போட்டு விடுவாங்க.
ஆ
அங்கே ரெட்டை குதிரையில் போட்டு ஓட்டி இது வந்து நான் இந்த குதிரை ரேஸ் பார்க்க போனேன்.
ரேஸ்
ஏழு குதிரை ஏழு ஜோடி ஓடிச்சு. அதில் இது நாலாக தான் வந்துச்சு.
சரிங்க.
இதை வந்து இதனால ஜோடி வண்டி.
சரி, இது என்ன ரேட் சொல்றீங்க?
இது வந்து இருபது ரூபா சொல்கிறாங்க.
இருபது ரூபா.
ஆமாங்க.
சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை,
சுழி மஸ்து முன்ன பண்ண இருக்கு. ஜார் மஸ்தும்பாங்க.
மஸ்து முன்ன பின்ன இருக்கு. ஆனா பேசிக்கா உங்ககிட்ட கேட்டோம்னா ஓப்பனா சொல்லிடுவீங்க, அதுக்கோசரம் தான் நானும் கேட்கறது குறைஞ்சு குறைஞ்சு.
இல்லை
சில பேர் வந்து கரெக்டா இருக்குங்கம்பாங்க, அப்புறம் வந்து பார்த்ததுக்கப்புறம் சரியில்லாம இருக்கும், அதுக்கோசரம் தான் கேட்டுக்கிறது.
அதான் அதான். இல்லை இதில் ஜார் மஸ்தும் இருக்குங்க. இப்படி இங்கே இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது.
சரி சரிங்க. ஆ
அது மட்டும்தான் தப்பு, வேற எதுவும் தப்பு இல்லை. அது ஜார் மஸ்தும்பாங்க.
ம்
அது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு சிலர் வந்து ஏற்றுக்குவாங்க, ஒரு சிலர் எடுத்துங்க.
தப்பு இல்லை. இதுக்கு அப்படியே காமிச்சிருங்க ஒரு தடவை.
இதை இங்கே கை வச்சுங்க பாருங்க வேற.
இந்த ஆப்போசிட்ல இருக்கு.
ஆப்போசிட்டில் ஜார் மஸ்தும்பாங்க கொஞ்சம். ஆமாம். என்னங்க இதெல்லாம் தொந்தரவு இல்லைங்க.
சரி ஓகே,
குட்டி இப்போ வண்டி பழக்கத்தோடு இருக்குதுங்க.
தொந்தரவு இல்லை இது.
நம்ம ஏரியாவுக்கு எடுத்து ரெடி பண்ணோம்னா இன்னும் ரெடி ஆகுது.
இன்னும் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகி
இன்னும் நல்லா போகும். வீடியோ கூட இருக்குது என்கிட்ட.
ஓடின வீடியோங்களா?
ஓடின வீடியோ சூப்பராக இருக்கு.
வீடியோ கேட்டாலும் அனுப்பிச்சு விடுவீங்க.
வீடியோ கேட்டால் அனுப்பிச்சிடுறேன். ஆனால் அதுக்காக வீடியோ கேட்குறேன்டா, என்னை கொண்டு விட்டுறாதீங்க.
எங்கே அண்ணா வீடியோ போடணும் வீடியோ போடணும் அப்படின்னு எனக்கு தூங்குறதுக்கு விடுறது இல்லை, தெரியாம சொல்லிடுறேன்ப்பா, குதிரை மட்டும் இருக்குதாப்பா வீடியோ இல்லை அப்படிங்க.
சரி சரி.
எனக்கு வரல ஐடியா.
ஆ இந்த குதிரைங்க
இந்த குட்டி வந்து குடு கொடுத்துட்டேங்க.
விலை முடிஞ்சுங்களா?
ஆ இந்த குட்டி வந்து
ஓ ஓ ஓ
பெண் குட்டிங்க, பெண் குட்டி.
பெண் குட்டி. ம்
இது வந்து சேல் ஆயிடுச்சுங்க. காலையில் அமௌண்ட் கொடுத்து போயிட்டாங்க.
விற்பனை முடிஞ்சுங்களா?
ஆ கொடுத்தாச்சுங்க.
ஓ சரி ஓகே.
இந்த குட்டி வந்து பாஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஒம்பது சொல்லி சுத்தம் தெளிவாக இருக்குங்க, எந்த தப்பும் இல்லை.
பாஞ்சு ரூபாய்க்கு இந்த குட்டி முடிச்சிருக்கு.
பாஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துக்குது.
சரி ஓகே. நான் அப்படியே அடுத்து இந்த குதிரையெல்லாம்
ஆமாங்க. இது அது வந்து ஆண் குண்டு, ஆண் குண்டு குட்டி.
இது ஆண் குண்டு. ஆ
இந்த ஆண் குட்டி குண்டு குட்டியும் கொடுத்தாச்சுங்க.
இதுவும் கொடுத்தாச்சுங்களா?
அவர் வந்து நைட்டு அட்வான்ஸ் எல்லாம் டோக்கன் எல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு கயிறெல்லாம் மாற்றி கட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ
இருபத்தையாயிரத்துக்கு கொடுத்தாங்க அந்த குட்டி.
இருபத்தி அஞ்சுக்கு.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் குட்டிங்க இது. எங்கிட்ட இன்னைக்கு இன்னைக்கு வந்ததுலேயே சுழியில் சுத்தம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் குட்டி, எந்த தப்பும் இல்லை.
சுழியெல்லாம் சுழி. ம் எந்த குறையும் இல்லை.
ஆ இருபத்தையாயிரம். நாம கீழே உட்காந்துக்கிற அடி வருங்க.
ஆ
அவர் ஊருக்கு தான் போகுது, ஈரோடு சின்னியம்பாளையம் தான் போகுது.
அவரு ஆளை ரொம்ப கீழே இருப்பாராட்டிருக்கு.
ஆ
ஐயா வணக்கம். உங்க பேரு? உங்க பேரு? லோகநாதன். சரி ஓகேங்க. இயற்கை விவசாயி. சரி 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 ஓகே.
அந்த குட்டி டேக் குட்டி நல்லா அர்ச்சனமான குட்டி, டேக்கான குட்டிங்க.
இல்ல இல்லைங்க. ஆ இந்த குட்டினா
இருபத்தையாயிரம். இதெல்லாம் ஒரு செட்டாக எல்லாம் ஒரே குண்டுக்கு பூரா ஒரு ஒரு எட்டு குண்டு.
எட்டு குண்டு ஒரே பக்கம் தூக்கிட்டாங்களா?
ஆ எட்டு எட்டு குண்டு நம்ம ஃப்ரெண்ட் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்க.
சரி சரிங்க.
எல்லாமே இதெல்லாமே அந்த போய் இதுக்கு போகிறது பொதுக்கி
எல்லாமே. ஆ, சரி ஓகே.
பெ பெரிய குளத்துக்கு.
இந்த மாதிரி குதிரைகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்புறம் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ ஓகேங்க. இது மாதிரி குதிரை வேணும்னா கால் பண்ணுங்க. எண்பத்தி எட்டு இருபத்தஞ்சு நானூற்றி இருபது முந்நூற்றி நாற்பத்தொம்போது.
எந்த டைம்ல கூப்பிடணும்னு சொல்லிருங்க.
டைமிங் வந்து காலையில் எட்டு டு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கூப்பிட்டாவே போதும், சந்தோஷம்.
ஆறு மணிக்கே போதுமா?
இதுக்கே கா
நாளா நாளா டைம் கம்மியாயிட்டே இருக்குது.
இல்லை காது அந்து போச்சுன்னா முடியல என்னால் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
சரி சரி
எல்லாம் பேசி பேசி பேசுங்க, தப்பு இல்லை. எட்டு மணி வரைக்கும் கூப்பிடலாம்.
சரி.
ஆனால் கரெக்டாக இருக்கிறீங்க, கூப்பிடுங்க. ஒரு சும்மா கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
குதிரை தேவைங்கிறவங்க மட்டும் கூப்பிட்டுக்கலாம். வாங்குற ஐடியா இருந்தாவோ சந்தேகம் இருந்தாவோ கேட்டுக்கலாம்.
ஏ இது நாட்டுக்குதிரை இனம் வந்து சுத்தமாக அழிஞ்சிட்டு இருக்குதுங்க.
ம்
குதிரை வந்து மேலே மேலே இப்போ போன வருஷமெல்லாம் போய் ஒரு நாள் ரெண்டு நாளில் நான் ஒரு லோடு இருபத்தி இருபத்தஞ்சு குதிரை எடுத்துகிட்டு வந்தேன். இந்த குதிரைகள் எடுக்கிறதுக்கு நான் பத்து நாள் இருந்தாங்க வடக்க.
இங்க இருக்கிற குதிரைகள் மட்டும்.
இங்கே இருக்கிற இருபது குதிரை எடுக்கிறதுக்கு நான் பத்து நாள் அங்கே இருந்திருக்கிறேன்.
அடேங்க அப்பா.
பத்து நாள் இருந்துமே எனக்கு குதிரை கிடைக்கல.
ஆ
பார்த்துக்கோங்க, பத்து நாள் இருந்துமே என்னால் குதிரை எடுக்க முடியல. குதிரை இல்லை இங்கே பூரா எல்லாம் வடக்க ரத்தம் ஆளும் பாலும் இங்கே எக்கச்சக்கமாக போகுதுங்க.
குதிரை கிடைக்கிறது இல்ல. சரி சரி.
இது வருஷத்துக்கு ஒரு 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 இனம் வந்து அழிஞ்சிட்டு இருக்குதுங்க. இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல சுத்தமாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க.
இதே எப்படி போனி குட்டை ரகம் மாதிரி இதுவும் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் ஆயிரு.
ஆமாம், ரே ரேரா அழிச்சிட்டு இருக்கிறாங்க.
கோவேரி கழுதை கழுதை இதெல்லாமே அழிகிற மாதிரி இது அழிகிறதுக்கு ஆரம்பிச்சிரும்.
அழி அழியிற மாதிரி இருக்குது, அது மாதிரி அழிச்சிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி
இப்போ அதெல்லாம் இப்போ இதெல்லாம் நல்ல ரகம். அதான் மெயின்டெனன்ஸ் தொந்தரவு இல்லை,
சரி.
ம்
அதாவது வந்து பெரிய பெரிய அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போட்டு குதிரை எடுக்க முடியாதுன்னு இதையும் வாங்கி ஆசை கட்டுவாங்க.
ம்
இந்த இனம் அழிஞ்சு போச்சுன்னா பாவம் அதெல்லாம் போயிடும்.
மெயின் ரேஸுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகுது.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கால் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் விலையை அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
உங்கள் உங்கள் பதிவுகளுக்கு என்றைக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது. உங்கள் சேனல்லேருந்து வரவங்களுக்கு வாங்க.
சரி ஓகே,
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.